அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து நம்ம வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். அதே சமயம் இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போது தான் நமக்கு உடனுக்குடன் ஏதோ ஒரு வீடியோ அப்லோடு வருது அப்படின்னா உடனே தெரிய வரும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா TNSET exam. So இந்த ரீ எக்ஸாம் டேட் வந்து எப்போ சார் வரும், ஸோ நமக்கு வந்து எப்போ பாசிபிலிட்டி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மெயினாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்கக்கூடிய சார் எக்ஸாம் டேட் எப்போ சார் வரும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறீங்க. ஸோ அதுக்கு உண்டான எக்ஸ்ப்ளனேஷன் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அது வந்து கிளியராக கேளுங்க. செகண்ட் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பேப்பர் 1 நம்ம எந்த அளவுக்கு மேஜர் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் மேஜர் ஒரு 90% வந்து படிக்கிறேன் சார், ஒரு 70-80% வந்து நான் படிக்கிறேன் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 30-40% வந்து அந்த பேப்பர் 1 வந்து படிங்க. ஏன்னா பேப்பர் 1ல் நீங்கள் ஸ்கோர் பண்ணால் மட்டும் தான் உங்களுடைய scoring mark, total of scoring mark வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போது தான் உங்களால் வந்து கட் ஆஃபும் வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருப்போம். ஒன்ஸு ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும் எந்த கேட்டகரியில் எவ்வளோ கட் ஆஃப் வந்து அவங்க கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஜென்ரலாக இவ்வளோ கட் ஆஃப் வேணும், ஏன்னா 300 மார்க்குக்கு 150 நம்ம எடுத்தாவே அதுவே 50% மார்க்கு. ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அந்த பர்சன்டேஜ் லெவல் வந்து மாறும். அது வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன இருக்கும். ஓகேங்களா? ஸோ கட் ஆஃப் மார்க்கு இவ்வளோ இருந்தால் போதுன்னு சொல்லி அந்த மாதிரி படிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் அது ரீச் பண்ண முடியாது. ஸோ படிக்கிறது தெளிவாக படிங்க. அதே சமயம் கட் ஆஃப் பற்றி ஒரி பண்ண வேண்டாம். உங்களுடைய பெஸ்ட்டு நீங்கள் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய ரிசல்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஆனஸ்ட்டாக வந்து TNSET exam படிக்கிறோமோ அது பொறுத்து தான் நம்மளுடைய ரிசல்ட்டு இருக்கும். ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். அடுத்தது அந்த TNSET exam re exam date எப்போ சார் இருக்கும், இதுதான் வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் ப்ளஸ் வந்து டவுட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டு வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே கான்ட்ராக்ட் கொடுத்த ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு ப்ராப்ளம் வந்து செய்யலை, கரெக்டான அந்த கொஷின்ஸ் பேப்பர் மெத்தட் வந்து செய்யலை. இது கடைசி நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ 3 டேஸ் முன்னாடி தான் வந்து யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட் வந்து போய் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த செக் பண்ணி பார்க்கும்போது தான் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி அப்போ தான் அவங்களுக்கே தெரிய வந்தது. ஸோ அதனால் அந்த நிறுவனத்தோடைய கான்ட்ராக்ட் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு வேற ஒரு நிறுவனம் இந்த TN set exam எங்களுக்கு கண்டக்ட் பண்ண கொடுக்கக்கூடிய ஒரு வேற ஒரு நிறுவனத்தோட வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து பேச்சுவார்த்தை தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி இன்னொரு அப்டேட்டு நமக்கு இன்னும் வரல. ஓகேங்களா? சப்போஸ் அது அவங்க ஓகே சொல்லிட்டாங்க, அதை வேற ஒரு நிறுவனத்துடன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை வந்து ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா மிக விரைவில் வந்து உங்களுக்கு TN set exam வந்து ரீ எக்ஸாம் டேட் வந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். ஸோ படிக்கிறீங்க, கொஞ்சம் கண்டினியூஸாக படிங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட மேஜர் நல்லா தெளிவாக படிங்க. ப்ளஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் பேப்பர் 1ங்கிறது முக்கியமானது. கொஞ்சம் மார்னிங் அண்ட் ஈவினிங் அதுக்குன்னு டைம் கொடுத்து கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக TN set exam பற்றி ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, ஏதாவது ரீ எக்ஸாம் டேட் பற்றி பப்ளிக் ப்ரெஸ் நியூஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். கண்டினியூஸாக வீடியோ வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மந்த்து எண்டுக்குள்ளே, அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது தேதி 21ஆம் தேதி ஆகுது. ஸோ 21ஆம் தேதியிலேருந்து இந்த மந்த்து எண்டுக்குள்ளே உங்களுக்கு எப்போ வேணாலும் உங்களுக்கு TN set exam re exam date பற்றி நோட்டிஃபிகேஷன் வந்து சார் ரீ எக்ஸாம் டேட்டு பற்றி ப்ரெஸ் நியூஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. சப்போஸ் இந்த மந்த்து எண்டில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கு செகண்ட் வீக்குக்குள்ளே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி முடிக்கிற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 10 நாள் தான் நமக்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் செட்லேயே வந்து படிங்க. எப்போ வேணாலும் நெக்ஸ்ட் வீக்கில் எப்போ வேணாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா TN set எக்ஸாமுக்கு உண்டான ரீ எக்ஸாம் டேட்டுக்கு உண்டான அந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து கிடைக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா மிக விரைவில் வந்து அவங்க அந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறது தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா காலேஜ் டிஆர்பி வந்து பெண்டிங்கில் இருக்குது. சப்போஸ் காலேஜ் டிஆர்பிக்கு முன்ன இந்த TN set exam conduct பண்ணி அதுக்கு உண்டான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணால் மட்டும் தான் நம்மளால் காலேஜ் டிஆர்பி வந்து எழுத முடியும். ஸோ அந்த மைண்ட் செட்டில் தான் அவங்களும் வந்து எக்ஸாம் வந்து குயிக்காக வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணுவாங்க. அதே மாதிரி சொல்கிறேன், மேபி நெக்ஸ்ட் வீக் லாஸ்ட் வீக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த் லாஸ்ட் வீக்குக்குள்ளே கண்டிப்பாக TN set எக்ஸாமுக்கு உண்டான ரீ எக்ஸாமுக்கு உண்டான ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. நமக்கு ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கு இல்லை ஜூலை செகண்ட் வீக்கில், ஏன்னா அந்த ப்ரெஸ் நியூஸ்லேருந்து ஒரு 10 days 1 week மட்டும் தான் டைம் வரும். அதுக்கு மேலே டைம் தரமாட்டாங்க. ஓகேங்களா? அதுவும் கிளியராக சொல்லிடுறேன். ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கு செகண்ட் வீக்குக்குள்ளே உங்களுக்கு எக்ஸாம் இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ படிக்கிறீங்க, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக படிக்க வேண்டாம். கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுக்காக தான் மறுபடியும் நம்ம TN set exam பற்றி நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் 1 பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் எந்த மாதிரி சார் நம்ம கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு. ஜஸ்ட்டு ஒன்றுமே கிடையாது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு டிஸ்பிளேவில் தெரியும் UGC NET paper 1 previous year questions paper with answer பிடிஎஃப்னு வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரியே நீங்கள் டைப் பண்ணுங்கள் கூகுளில். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வெப்சைட் வரும். சரி, நீங்கள் எந்த வெப்சைட் வேணாலும் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா?
நான் சொன்னது வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒன்று ஹியூமன் அப்படின்னு வரக்கூடிய வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் வந்து 40 set question paper, 30 set questions paper வந்து இருக்குது அதில். ஸோ அந்த கொஷின்ஸ் பேப்பரே நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து பார்க்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு 18ஆம் தேதி கடைசி எண்டில் நடந்த 18ஆம் தேதி எக்ஸாம், அதாவது இந்த மந்த் 18ஆம் தேதி யூஜிசி நெட்டு வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த எக்ஸாம் இல்லைன்னு சொல்லி அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அது வந்து மிகப்பெரிய ப்ராப்ளம், அதுக்கு நம்ம போக வேண்டாம். ஸோ அங்கே பாருங்கள், கடைசியாக நடந்த 18ஆம் தேதி June morning shift evening shift question paper இருக்குது. ஸோ இந்த கொஷின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், லேட்டஸ்ட்டாக வந்த கொஷின் பேப்பரு. அதேமாதிரி டிசம்பர் 2023 இருக்குது, ஜூன் 2023 கொஷின் பேப்பர் வந்து இருக்குது. ஸோ நிறையா கொஷின் பேப்பர் இதில் வந்து கொடுத்துருக்காங்க, டிசம்பர் 2022. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் 2 கொஷின்ஸ் பேப்பர்னாச்சும் morning 2 questions paper, evening 2 questions paper வந்து ஒர்க் அவுட் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணால் மட்டும் தான் பேப்பர் 1 வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கிளியர் பண்ண முடியாது இல்லை, அந்த ஸ்கோர் வந்து நம்ம எதிர்பார்க்குற ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மறக்காமல் இந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூஸாக வந்து பண்ணுங்கள். படிக்கிறீங்க, கண்டினியூஸாக படிங்க. உங்களுக்கு மேபி நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அப்டேட் நியூஸ் வந்து வரலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.